எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு பிட்டர் சார் அவங்க மனைவி விமலா மேம் ஸ்னேஹா அண்ட் மிச்சி ஸ்னேகாவோட பெரிய கனவு தன் கணவரை வந்து ஹீரோவாக்கி பார்க்கணும் அப்படின்றது கண்டிப்பாக ஸ்னேஹா ஒன்ற மாதிரி ஒரு மனைவி இருக்கும்போது அவங்க கணவர் கண்டிப்பாக ஹீரோ தான் கண்டிப்பாக ரொம்ப நல்ல பொண்ணு எவ்வளோ டெடிக்கேட்டடாக நீ வந்து உன்னோட லைஃப் அவருக்காக நீ வந்து ஃபோக்கஸ் பண்ணி இது பண்ணிட்ருக்கேன் எனக்கு தெரியும் கண்டிப்பாக நீ எதிர்பார்க்குற மாதிரி இந்த ஆகாஷோட படம் வந்து ஷோராக பெரிய ஹிட் ஆகும் என்னோடய கிளாஸ்மேட்டு தான் அனு அண்ட் விஷ்ணு ஒண்டர்ஃபுல் டைரக்டர் அவர் ரீசெண்டாக ஹிந்தியில் டைரக்ட் பண்ண படம் வந்து மெகா பிளாக் பஸ்டர் பாம்பையில் தமிழில் நாள் கழிச்சு விஷ்ணு படம் பண்ணுறாரு அவரோட அவரோட மேக்கிங் பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும் ரொம்ப ஸ்டைலிஷான மேக்கர் அவரோட டேரக்ஷனில் வந்து நம்ம ஆகாஷ் ஆக்கர் லான்ச் ஆகிறார் அப்படின்றது எட்டனதே பெரிய விஷயம் சூப்பர் அப்புறம் நம்ம ஈவன் அவர் மியூசிக்கு சாங் கேட்டேன் ஆக்சுவலாக ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி வீடியோ பார்த்தேன் ஒண்டர்ஃபுல் ரொம்ப நல்லா பெப்பியாக இருந்துச்சு சவுண்ட் பேலன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு சூப்பர் அண்டு அதித்தி அவங்களோட இங்கே இருக்கீங்களா பார்த்தேன்ப்பா ரொம்ப நல்லா இருக்கு ப்ராமிசிங்காக இருக்கு ஆக்சுவலாக ஒரு முக்கியமான நாளில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது பொங்கல் மா மாறிய ஒரு நாளில் வந்து பெரிய படம் ரிலீஸ் ஆகுறது பெரிய விஷயம் ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி நல்ல வாழ்த்துக்கிறேன் வந்து இந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ எதுதான் மிஸ் பண்ணுறாப்பா நீங்க அடிக்கடி கேட்குற யுவன் சாரோடைய பாடலில் சார் எந்த மூடுக்கு வேணும் உங்களுக்கு லவ் மூடுக்கு வேணுமா லவ் சார் இல்லை சார்

நீங்கள் ப்ரொபோஸ் பண்ணிட்டீங்களா பண்ணிட்டேன் சார் இருக்காங்களா அவங்க அப்பா கூட ஸ்டேஜில் இருக்காங்களா ஸ்டேஜில் இருக்காங்களா அவங்கள சொல்கிறீங்களா யார் ஏஞ்சலினா வெண்பாவா சார் ஏஞ்சல் எனக்கு ஓகே தான் சார் இல்லை உங்களை யார் லவ் பண்ணாமல் இருக்கா அந்த பொண்ணு யார் பாப்பாவில் ஆச்சரியமாக இருக்கு அந்த பொண்ணு ஆல்ரெடி மேரிடு சார் அதான் சார் இல்லை சார் ஒன் சைடாக போகுது சார் அதான் சார் கேட்டேன் நீங்கள் அந்த மாதிரி டைமில் என்ன பாட்டு கேட்டீங்க ஒன் சைடு லவ் பண்ணும்போது அவர் பாட்டில் ஐயா ஆமாம் சார் அவர் பாட்டில் நிறைய இருக்குது அம் தனுஷ் நடிச்ச படம் இருக்கல காண்டர் கவுண்டில்ல சார் அதில் அத்தனை சாங்கும் பிடிக்கும் எனக்கு एक्चुअली லவ் ஃபீல் அந்த பாட்டெலாம் பாடலாமே இது சார் காதல் காதல் லவ் அந்த அதுல இருக்கு இன்னொரு சாங் இருக்கு ஆக்சுவலாக இது சார் தொட்டு தொட்டு போகும் தெய்வம் இன்னொரு சாங் இருக்கு ஐயோ இன்னொரு சாங் இருக்கு வெஞ்சோடு வளர்ந்திடு இன்னொரு இருக்கு துடுடு இன்னொரு சாங் இருக்கு என்ன அவர் வந்து எல்லாமே வந்து காதல் ரிலேட்டட் சாங் சொன்னாங்களே அதித்தி பேசிட்டு இருக்கும் பழைய அந்த ஜென்ரேஷன் மக்களுக்கும் சரி இப்போவும் சரி வைப்புன்னு சொன்னா அவரோட மியூசிக்கு எல்லாமே கேட்கலாம் கண்டிப்பா எனக்கு என்ன பாட்டு எல்லா பாட்டும் நான் வந்து அவரோட எல்லா சாங் கேட்டிருக்கேன் வாய்ஸ் எனக்கும் பிடிக்கும் எனக்கு அவர் பாடுற ஸ்டைல்லாம் பிடிக்கும் அவங்க அப்பாவோட சாங் பிடிக்கும்

உங்களுக்கு ஒரு குடும்பமே இருக்கு அண்ணன் இருக்காங்க அப்பாவோட பிளெஸிங் இருக்கு மாமனார் வந்து ப்ரொடியூசர் இதுக்கு மேல என்ன வேணும் ஆகாஷ் கண்டிப்பா நீங்க ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல் ஆக்டரா இருப்பீங்க ஆல் தி பெஸ்ட் தொடர்பாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் மேனிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்